அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை சித்திரை அஷ்டமி! மன கஷ்டம் தீர இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். வாங்க, இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளுமே விசேஷமான நாட்கள் தான். இந்த வரிசையில் நாளை சித்திரை அஷ்டமி. இந்த தினத்தில் எந்த இறைவனை நினைத்து எந்த மந்திரத்தை உச்சரித்தால் வாழ்வு வளம் பெறும் என்பதை பற்றியும், அந்த மந்திரத்தை குறிப்பாக எந்த நேரத்தில் மட்டும் உச்சரிக்க வேண்டும் என்ற ஒரு ரகசிய சூட்சமத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். காலை உங்களது இறை வழிபாடு எப்பவும் போல முடிந்திருந்தாலும் பரவாயில்லை, இந்த மந்திரத்தை காலை உச்சரிக்க வேண்டாம். மாலை நேரம் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் ஒரு நெய் தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வைத்துவிட்டு கிருஷ்ண பகவானுக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் பொருளை நெய்வேத்தியமாக படைத்து அதன் பின்பு கிழக்கு பக்கம் அமர்ந்தவாறு 108 முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அதாவது ஓம் மதுசூதனா போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை குறிப்பிட்ட இந்த சித்திரை அஷ்டமியில் உச்சரிக்கும் போது கிருஷ்ண பகவானின் ஆசீர்வாதத்தை நம்மால் முழுமையாக பெற முடியும். திருமண தடை, கடன் பிரச்சனை, குழந்தை இல்லாதவர்கள் அனைவருமே இந்த மந்திரத்தை மாலை நேரம் உச்சரித்து கிருஷ்ண பகவானை மனதார வழிபட்டு வந்தால் மிகவும் சிறப்பானது. உங்கள் வீட்டில் துளசி செடி இருந்தால் 2 துளசி இலைகளை கிருஷ்ணருக்கு சூட்டி இந்த பூஜையை நிறைவு செய்வது மேலும் சிறப்பு சேர்க்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.